ஹோம் கோன் ஃப்ரம் கோயம்புத்தூர் வச்சு எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ் வந்து கோட்டா கோல் வச்சு ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சு நம்ம இந்த லேப் க்ரோன் டைமண்டோட இந்த லேப் க்ரோன் டைமண்ட் இண்டஸ்ட்ரியில் கிரியேட் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணுறதே ஒரு முக்கியமான காரணம் இருக்குது டைமென்ஷன் சொல்றது எல்லாத்துக்குமே என்ன யோசிப்பாங்கன்னா ரொம்ப அன் அஃபோர்டபுள் அன் நான் வாங்க முடியாது டைமென்ஷன் சொன்னாலே அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை நான் வாங்க முடியாது ரொம்ப கஷ்டம் அப்படிதான் யோசிப்பாங்க எங்களோட மெயின் மோட்டிவ் என்னன்னா ஆக்சசபிள் பண்ணணும் டைமண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஈஸியா அவங்க வாங்குற மாதிரி அதுதான் எங்களோட மெயின் மோட்டிவ் பிப்டீன் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து நம்மளோட ப்ராடக்ட் வேல்யூ வந்து ஸ்டார்ட் ஆகுது ஸோ நீங்க லட்ச கணக்கில் தான் இருந்தா தான் இங்க வந்து வாங்கணும்னு அவசியமே இல்லை பட் எங்களோட ஒன்னே ஒண்ணு என்னன்னா எவ்வளவு கம்மியா நம்மளோட பிரைஸ் பாயிண்ட் இருந்தாலும் எங்களோட குவாலிட்டி எங்களோட சர்வீஸ் எங்களோட என்டையர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேர்ல்ட் கிளாஸ்ல வச்சிருக்கோம் நம்ம கடையை நீங்களே பாத்துருவீங்க எப்படி இருக்குன்னு பாப்பீங்க ஒவ்வொரு பீஸுமே நாங்களே டிசைன் பண்ணி நாங்களே ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணி நாங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறோம் ஸோ நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த மதிப்பு கொடுத்து அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம இது ஃபோக்கஸ் பண்ணுறோம் இன்னொரு ஒரே இது வந்து நோ மேக்கிங் சார்ஜஸ் ஒரு ஆப்ஷன் எடுத்துக்கணும் கேரட் கிளப்னு சொல்லி ஒரு மெம்பர்ஷிப் கிளப் லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த மெம்பர்ஷிப் கிளப் என்னன்னா ஒரு கஸ்டமர் வந்து பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஒரு நாள் வந்து கொடுத்தாங்கன்னா ஒரு என்டயர் இயர் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுக்கு ஜீரோ மேக்கிங் சார்ஜஸ் அவங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்துருவோம் அவங்க வந்து ஒரு எங்களுடைய கிளப்ல ஒரு மெம்பர் ஆயிடுவாங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே கோல்டு டைமண்ட் மேக்கிங் சார்ஜஸ் இது மூணு தான் அவங்க ஆட் பண்ணி எல்லா கடையில சொல்லுவாங்க நம்ம கடையில மட்டும் கோல்டு டைமண்டுக்கு மட்டும் நீங்க காசு கொடுத்தா போகும் பத்தாயிரம் வந்து மேக்கிங் சார்ஜஸ் சொல்லி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேரக்டர் கூட ஃபீஸ் ஸோ அந்த பத்தாயிரம் ரூபாய் நீங்க ஒரே ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ஜீரோ மேக்கிங் சார்ஜஸ் கிடைக்கும் ஸோ இது வந்து இன்னும் ஆக்சசிபிளா பண்றதுக்கு தான் நம்ம இந்த ஆப்ஷன் எடுத்து கஸ்டமர்ஸ் ரீடைன் பண்ண முடியும் இது வந்து நம்மளோட ஸ்டாக் ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்ல கஸ்டமைஸ் ஆர்டர்ஸ் இருந்தாலும் நம்ம பண்ண ஸோ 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 அந்த மாதிரி மாதிரி ரொம்ப இனோவேட்டிவ் இனோவேட்டிவ் ஸ்கீம்ஸ் இருக்கு இருக்கு டிசைன்ஸ் டிசைன்ஸ் கஸ்டமைஸ் பண்ணலாம் பண்ணலாம் ஏழு நாள் ஜுவல்லரி இந்த ஆப்ஷன்ஸ் அண்ட் கிரேட் மச் சர்டிஃபிகேஷன் சொல்றது வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் கஸ்டமரோட டிமாண்ட் எந்த கடையா இருந்தாலும் கோயம்புருக்கு எடுத்துக்கோங்காலும் வாங்கவே கூடாது நான் வந்து சொல்லி இன்டர்நேஷனல் ஜெர்மலாஜிக்கல் இன்ஸ்டிடியூட் இது வந்து உலகம் பூரா இந்த பிராண்ட் இருக்கு அவங்களோட சர்டிஃபிகேஷன் தான் நாங்க யூஸ் பண்றோம் சோ எல்லா ப்ராடக்ட்டுமே சர்டிஃபை அந்த சர்டிபிகேட்ல தெளிவா எழுதிருக்கும் இது வந்து லேப் கிரௌண்ட் ஆகிடும் இன்னொரு ஜென்ரல் ஒரு அவேர்னஸ்க்காக நான் சொல்றேன் இப்போ நேச்சுரல் டைமண்டுக்கும் லேப் கிரௌண்ட் டைமண்டுக்கும் வித்தியாசமே தெரியாது வெறும் கண்ணுல வித்தியாசமே தெரியாது சர்டிஃபிகேஷன் கம்பெனி கிட்ட அவங்க தான் வித்தியாசம் சொல்லி கொடுக்க முடியும் நம்ம கிட்ட சோ நம்மள கிட்ட வாங்கும் போது லேப் கிரைண்டர் தான் வாங்குறாங்க நம்ம தெரியாம லேப் நேச்சுரல் டைமண்ட் போட்டு விட்டாலும் பிரச்சனை இல்லை ஆனா நேச்சுரல் டைமண்ட் வாங்கும் போது அந்த கஸ்டமர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இன்னொன்னு என்னன்னா சர்டிபிகேட்ல எழுதி இருக்கணும் எல்ஜிடி ஸ்கிரீனிங் எல்ஜி நான் லேப் கிரௌண்ட் ஆகிடும் எல்ஜிடி ஸ்கிரீனிங் இஸ் டன் அண்ட் இட் இஸ் நேச்சுரல் டைமண்ட்ஸ் ஸோ வேற கடையில போய் நேச்சுரல் டைமண்ட்ஸ் வாங்கும் போது அது ரொம்ப முக்கியம் ஏன்னா அது எல்ஜிடி ஸ்கிரீன் டன் அண்ட் திஸ் இஸ் நேச்சுரல் டைமென்ஷன்ஸ் தெளிவாக இங்கே எழுதினா தான் வாங்க நம்ம கடையில கிளியரா போட்டிருக்கோம் இது லேப் கிரௌண்ட் ஆகிடுறாங்க

இப்போ நீங்க வந்து தனுஷ்க எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க தனுஷ் போற டைமண்ட் போய் ஜாய் விக்காஸ் தான் விற்க முடியாது சரியா ஸோ அதே லாஜிக் தான் எங்களுக்கு லேப் கிர டைம் நம்ம கிட்ட வந்து வாங்கினீங்கன்னா லைஃப் டைம் அது அதுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பாய் பேக் கொடுத்துருவோம் ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்சேஞ்ச் நீங்க எப்போ வந்தாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலி கிடைச்சி ஸோ அந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பேக் நம்ம கடையில எங்க வேணா பண்ணிக்கலாம் இன்னொரு கடை கிராஸ் ரோட்ல ஆரம்பிக்கும் போகிறோம் கூடி சிக்கிறோம் அதுக்கப்புறம் சென்னையிலையும் ஆரம்பிக்கும் போகிறோம் ஸோ நம்மளோட எக்ஸ்பேன்ஷனும் ஆகுது எந்த கடையில போனாலும் எக்ஸ்பேன்ஷன் இந்த சென்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பாய் பேக் தான் ஜுவல்லரின்னு சொல்றது வந்து ஒரு கம்பெனி தான் எல்லா கஸ்டமரும் எடுக்கிற மாதிரி இருக்கிற பிஸ்னஸ் கிடையாது ஒரு கஸ்டமருக்கு சாய்ஸ் வேணும் இப்போ நீங்களே துணி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க நீங்க வந்து புக் போவீங்க புக் போய் ஒவ்வொரு கடையா பாத்தீங்க அன்னைக்கு உங்களுக்கு எங்க டிசைன் பிடிச்சிருக்கு எங்க பிரைஸ் செட் ஆயிருக்கு எங்க உங்களுக்கு ஃபிட்டிங் ஆகுது அதெல்லாம் பார்த்துதான் நம்ம ரெடிமேட் வாங்கணும் அதே மாதிரி தான் ஜுவல்லரி நம்ம வந்து கஸ்டமருக்கு சாய்ஸ் கொடுக்குறோம் ஒரே ஒரு கம்பெனி தான் எல்லாத்துக்கும் விற்கணும்னு சொல்ல முடியாது அந்த கஸ்டமருக்கே சாய்ஸ் வேணும் அதனால நாங்கள் ஆரஸ்புரம் கிராஸ் ரோடு இந்த மாதிரி லொகேஷன் சூஸ் பண்ணுவோம் ஒரு கஸ்டமர் வராங்க இங்கே ஒரு பத்து பதினஞ்சு கடை இருக்கு ஒவ்வொரு கடை போவாங்க அன்னைக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு அவங்க டிசைட் பண்ணி எடுத்துப்பாங்க அஞ்சு விஷயம் டிசைன் ஒரு மெயின் போக்கஸ் ப்ரைஸ் பாயிண்ட் ரொம்ப முக்கியமான அஃபோர்டபுள் ப்ரைஸ் தேர்ட் வந்து குவாலிட்டி காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம் ஃபோர் வந்து கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு கஸ்டமர் வந்து அந்த ப்ராடக்ட்டை எப்படி நம்ம உருவாக்குறோம் ஒரு என்டயர் எக்ஸ்பீரியன்ஸ் வாலே வச்சிருக்கணும் நீங்கள் அப்படியே நான் கூப்பிட்டு போகிறேன் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வால என்ன நம்மளோட மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸை கால் இன்னொன்னு வந்து நம்ம டிசைனர் இங்கேயே வச்சிரும் ஸோ அந்த டிசைனர் வந்து நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் அவங்க வரைஞ்சு கொடுத்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருக்கோம் அது இல்லாம ஃபைனலா ப்ராண்ட் ஒரு பிராண்ட் ஆஸ்பிரேஷன்

அதுக்கப்புறம் குவாஹாட்டி அசாமில் ஒரு பிராஞ்ச் ஓப்பன் பண்ணோம் இப்போ இது மூணாவது பிரான்ச் கோயம்புத்தூர் கூடிய சீக்கிரமாக நம்ம கிராஸ் கட் ரோட்லையும் ஓப்பன் பண்ணுவோம் அது நாலாவது பிராஞ்ச் சென்னையிலையும் ஆல்மோஸ்ட் ரெடியாக இருக்கும் அது அஞ்சாவது பிரான்ச் இது இமீடியட் எக்ஸ்பேன்ஷன் பிரான்ச் பட் அடுத்த ஒரு வருஷத்துல மோர் தென் டுவெல் ஸ்டோர்ஸ் பண்ற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கோம் இந்த கிராஸ் இந்தியா